இது வந்து பூந்து ஸ்ரீபெரும்புத்தூர்லேருந்து தாம்பரம் வர வழி. இதுதான் கொளத்தூர்னு ஊர். கொளத்தூர் வழியாக மணிமங்கலம், படப்பை, அப்புறம் தாம்பரம் போகிற ரோடு இது. இது கொளத்தூர். இந்த இடத்துல உள்ளே போகணும். கொளத்தூர் ஹரிகிருஷ்ண ஐயா ஜீவசமாதி போர்டு போட்டிருக்காங்க. இது உள்ள ஹரிகிருஷ்ண ஐயா, அப்புறம் ஹைகோர்ட் சாமி, குமரபாபா மூணு பேர் ஜீவசமாதி இந்த இடத்துல இருக்குது. இந்த இடத்துக்கு பேர் கொளத்தூர். நேராக போனால் வெள்ளாரை கிராமம், அதுக்கு அடுத்தது குண்டு பெரும்பேடு கிராமம். செங்கல்பட்டு திருப்பெரும்புத்தூர் கோட்டம், கொளத்தூர் கண்ணந்தாங்கல். சுவாமி குரு பூஜை நடைபெற்றது. அதனால் அவருடைய படம் இங்கே வச்சுருக்காங்க. ஹைகோர்ட் சுவாமி. இங்கேருந்து மூணு கிலோமீட்ரு நடந்து வரலாம். மினி பஸ் எப்பயாச்சும் தான் வரும். இல்லைன்னா இந்த மாதிரி வண்டிங்க வந்தால் விட்டு ஏற்றி வரணும். ஸ்ரீபெரும்புத்தூர் கொளத்தூர்லேருந்து இது வந்து வெள்ளாரை கிராமம். இந்த இடத்துல தான் ஹைகோர்ட் சாமி ஜீவசமாதி. இப்படி வரலாம். இதுதான் லேஅவுட்டு. காகங்களுக்கு பிஸ்கட். மணி சரியாக பதினொன்றுலேருந்து பிச்சு தின்னுறான். திருப்பணிகள் நடைபெறுகிறது. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி தவத்திரு ஹைகோர்ட் சாமி என்கிற சத்குரு ஸ்ரீ ராஜராஜ சாமிகள் ஜீவசமாதி. இந்த பக்கம் வந்து பின்னாடி அங்கே வந்து ஒரு சிவப்பு கலர் கட்டடம் தெரியுது பாருங்கள். அது வந்து குமரபாபான்னு ஒரு சித்தர் சமாதி. அது பக்கத்தில் ஐ மன்னிக்கவும், அது வந்து ஹரி ஐயா ஜீவ சமாதி. பக்கத்தில் குமரபாபான்னு ஒரு சித்தர் சமாதி. இந்த போன மாதம்தான் பதினெட்டாம் ஆண்டு மகா குரு பூஜை நடைபெற்றிருக்குது. சித்திரை மாதம் சதய நட்சத்திரம் குமரபாபா குரு பூஜை. ஹைகோர்ட் சாமிக்கு அவிட்ட நட்சத்திரம் மறுநாள் மறுநாள் வரும். இன்றைக்கி இங்கே இவருக்குன்னா நாளைக்கு அங்கே அப்படி நடந்திருக்கு. இந்த திருப்பணி நடந்துக்கிட்டு இருக்கு. சமாதி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக.
இந்த புத்தகம் நம்ம நண்பர் டிபிஐ சென்னை டிபிஐயில் பணிபுரிந்த சரவண கண்ணன் அமரராகிவிட்டார். அவர் எழுதிய புத்தகம். இப்போ அவருடைய நினைவோடு எல்லாருக்காகவும் வேண்டிக்கிறோம். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இந்த காணொலியை பார்க்கும் அனைவருக்கும் பதினாறு நற்பெயர்கள், சகல சௌபாக்கியம், சகல ஐஸ்வர்யம், நீண்ட ஆயுள், நல்ல ஆரோக்கியம் ஏற்பட நிலா கோடி சித்தர்களால் வேண்டி பிரார்த்தனை செய்கிறோம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. அந்த இடத்துல குமரபாபா ஐ அப்புறம் ஹரி ஐயா ரெண்டு பேர் ஜீவசமாதி இருக்காங்க, போய் பார்க்கணும். அம்மா சரஸ்வதி அம்மா இவங்க தான் இப்போது ஹரி ஐயா, குமரபாபா, ஹைகோர்ட் சாமி மூணு சித்தர் சமாதியும் நீங்கள் வழி தெரியலனாலும் பூஜை பண்ணாலும் அந்த அம்மாவுக்கு அலைபேசி நம்பர் கொடுத்துருக்கேன். அதை ஃபோன் பண்ணி கேளுங்க, அம்மா வழி சொல்லுவாங்க. பூஜையில் வந்து கலந்துக்கோங்க. சரஸ்வதி அம்மா ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. நன்றி நன்றி நன்றி. ஹைகோர்ட் சுவாமி சமாதியிலேருந்து நேர் எதிர்க்க ஹரிகிருஷ்ண ஐயா, சத்குரு ஹரிகிருஷ்ணன் சுவாமிகள் ஞானசபை, குண்டு பெரும்பேடு கிராமம், வழி வெள்ளாரை கிராமம், SRIPERUMBUDUR, காஞ்சிபுரம் மாவட்டம். குண்டு பெரும்பேடு கிராமம், வெள்ளாரை கிராமம், SRIPERUMBUDUR, காஞ்சிபுரம் மாவட்டம். ஞானசபை போகும் வழி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனி எல்லாம் நன்மையே, எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ எம். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. கன்னியாகுமரி மாயம்மா ஜீவசமாதி ஸ்ரீபெரும்புத்தூர், மன்னிக்கவும், சேலம் ஏற்காடு சாலையில் அம்மாவுடைய ஜீவசமாதி இருக்குது. சேலம் ஏற்காடு சாலை லா காலேஜ் எதிர்க்க, சட்டக்கல்லூரி எதிர்க்க இருக்குது. பரஞ்சோதி பாபா, வடபழனி பழனி பால்நல்லூர், ஹரி ஐயா, திருப்போரூர், செங்கல்பட்டு திருப்போரூர் மேலையூரில் வெங்கட்ராம சுவாமிகள் ஜீவசமாதி இருக்குது. பரஞ்சோதி பாபா, பழனி கனகம்பட்டி சுவாமிகள், நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனி எல்லாம் நன்மை, நலம் நன்மை. குமரபாபா சென்னை போரூர் பாய்க்கடையில் இவர் தவம் செஞ்சவர். சொந்த ஊர், சொந்த இடத்துல தவம் செஞ்சு சித்தராகிறதுக்கு ரொம்ப எளிமையானது கிடையாது.
குமரபாபா அருள் வேண்டி எல்லாருக்காகவும் பிரார்த்தனை. இங்கேருந்து பார்த்தா அரிய ஐயா ஜீவசமாதி தெரியும். இந்த பனைமரத்துக்கிட்ட இருக்கிறது அரிய ஐயா ஜீவசமாதி. இது இல்லை, இதுதான் ஹைகோர்ட் சாமி ஜீவசமாதி. நான் தப்பாக சொல்லிட்டேன். இது வந்து ஹைகோர்ட் சாமி ஜீவசமாதி, இது வந்து அரிய ஐயா ஜீவசமாதி, இது குமரபாபா. மூணும் பக்கத்து பக்கத்தில் இருக்குது. கவனித்து பார்த்து வாங்க. அந்த பனைமரம் மறைக்குது, அதுதான் ஹைகோர்ட் சாமி. இது ஹரி ஐயா, கோடம்பாக்கம் பவர் ஹவுஸ் சென்னையில் தவம் செஞ்சவர். இவர் போரூர் பாய்க்கடையில் தவம் செஞ்சவர். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. நான் நண்பர் சைமன் அவர்களோட வந்திருக்கிறேன். நண்பர் சைமனோட வந்திருக்கேன். இன்றைக்கி தேதி என்ன? பதினாறு ஆறாவது மாதம் ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக, எல்லாம் நன்மை நலமே. இப்படி பின்னாடி வாங்க. பின்னாடி தெரியுது கோடம்பாக்கம் பவர் ஹவுஸ் ஹரி ஐயா ஜீவசமாதி. இந்த பக்கம் வாங்க. இது வந்து குமரபாபா. கொஞ்சம் அப்படி விலைங்க. ஆ அப்படி அப்படி குமரபாபா ஜீவசமாதி. இப்படி எங்களுக்கு பின்னாடி இருக்கிறது ஹைகோர்ட் சாமி ஜீவசமாதி. வாங்க. மினி பஸ் ஸ்ரீபெரும்புத்தூர்லேருந்து வருது, குண்டு பேரும்பேடு வருது. ஓகே, ஸ்ரீபெரும்புத்தூர்லேருந்து குண்டு பெரும்பேடு போட்டு மினி பஸ் வரும்.
Chennai Sriperumbudur to Tambaram road, Padappai Manimangalam road, via Kolathur, Vellarai and Gunduperumbedu villages. High court Swami, Kumarababa, Hariaiyar, three Siddhars, மூன்று சித்தர்கள் ஒரே இடத்தில் அருள் செய்யும் இடம்.
சித்தர்கள் அருள் உண்டாகிறது. சர்வகாரி சித்தி சகல ஐஸ்வர்ய சகல சௌபாக்கிய ஓமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர், இருநூற்று ஐம்பது வகை அரிய வகை மூலிகை பொடி. Siddha science of aroma therapy to solve and cure to aim and gain. Yogadhandam Pon Parthasarathy M A nine three eight two six eight nine eight nine four. இந்த மூலிகை பொடியை நீங்கள் விரும்பினால் உங்கள் வீட்டில் ஒரு பெரிய மண்ணகல் வைத்து
அதில் உங்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாம் பேப்பரில் வெத்தலையில் எழுதி வைத்து அதுக்கு மேலே இந்த இருநூற்றி ஐம்பது அரிய வகை மூலிகை பொடியை மஞ்சளில் பிள்ளையார் பிடிக்கிற மாதிரி கொஞ்சம் அழுத்தி வச்சு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும், திருமணம் கைகூடும், குழந்தை பேர் கிட்டும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், பதினாறு வகை நற்பெயர்களும் கிடைக்கும், சர்வகாரியமும் சித்தியாகும், சகல சௌபாக்கிய ஓமதிரவே ஹெர்பல்ஸ் பவுடர். இது ஒரு கிலோ அஞ்சாயிரத்தி அறநூறுவா ஆகுது. இந்த மூலிகைப்பொடி பயன்படுத்துகிற இடத்துல தீய சக்திகள் விலகும், வீண் பம்பு, பொறாமை, போட்டி, எதிர்மறை எண்ண அலைகள்லாம் இருந்தால் அதெல்லாம் நீங்கி தொடரும் கவலை, வீண் பயம், பில்லி சூன்யம், கலக்கம், மனக்குழப்பம் இதெல்லாம் இருந்தால் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். கல்வி, வேலைவாய்ப்பு, வெளிநாட்டு வாய்ப்பு முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரம், தொழில் பெருகும். வீடு, கடை, அலுவலகம், திருக்கோயில்கள், சித்தர்கள் ஜீவசமாதிக்குன்னு போ நம்ம போகும்போது, வெட்டவெளி தியானம் பண்ணும்போது மற்ற எல்லா இடங்கள்லையும் இந்த மூலிகை பொடியை பயன்படுத்தலாம். நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து நீங்கள் இதை பயன்படுத்தும் போது உங்களுடைய பிரார்த்தனைலாம் நிச்சயமாக நிறைவேறும். தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். உங்கள் YOGADHANDAM PON PARTHASARATHY, VADAPALANI, CHENNAI.
அனைவருக்கும் வணக்கம். சென்னை வடபழனியில் உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற தினசரி இரவு ஒன்பது மணிக்கு நடைபெறும் இருநூற்று ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை காணொளி.
உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி நேரலை பிரார்த்தனை தினசரி இரவு ஒன்பது மணிக்கு Siddhars blessings live prayers for you. YOGADHANDAM PON PARTHASARATHY daily night nine P M I S T, Vadapalani, Chennai. In YouTube Siddhar Secrets nine three eight two six eight nine eight nine four ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு. இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ எம் இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளேயே சொன்னால் போதும், நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ எம் இனி எல்லாம் நன்மையே, இனி எல்லாம் நன்மையே.